Hi friends, வணக்கம். Welcome back to our channel D D's cook book. இன்றைக்கி நம்ம வீடியோவில் சம்மர் ஸ்பெஷல் ரெசிபிஸ் தாங்க பார்க்க போகிறோம். அதுவும் பார்த்திங்கன்னா இப்போ ஸ்ட்ராபெரிஸ் ரொம்ப ஈஸியாக கிடைக்கும். இதை வச்சு சூப்பர் ஈஸி டேஸ்டி ரெசிபிஸ் பார்க்க போகிறோம். இதெல்லாம் செய்கிறதுக்கு வீட்டில் இருக்கிற பொருட்களே போதும். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபஸ்ட்டாக நம்ம பார்க்க போகிறது ஸ்ட்ராபெரி லஸ்ஸி. இது ரொம்பவே சூப்பராக இருக்கும். நம்ம வாங்குகிற ஸ்ட்ராபெரிஸை ஃபஸ்ட்டு நம்ம வந்துட்டு க்ளீன் பண்ணிக்கணும். அதில் இருக்கிற லீஃபை ரிமூவ் பண்ணிவிட்டு நல்லா வாஷ் பண்ணதுக்கப்புறமா நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி இந்த மாதிரி மிக்ஸி ஜாரில் ஆட் பண்ணிவிட்டு இதுக்கு தேவையான கண்டென்ஸ் மில்கை ஆட் பண்ணி ஒரு தடவை மிக்ஸி ஓட்டிக்கணும். அதுக்கப்புறமா ஒரு கப் அளவு தயிர், கொஞ்சமாக பால் ஆட் பண்ணிவிட்டு மறுபடியும் மிக்ஸி போட்டு எடுத்தால் அவ்வளோதான், ரொம்ப சூப்பரான யம்மியான ஸ்ட்ராபெரி லஸ்ஸி ரெடி ஆகிடும். கண்டிப்பாக இது போல் ட்ரை பண்ணுங்கள். மறுபடியும் குட்டீஸ் கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. இப்போ வாங்க நம்ம செகண்ட் ரெசிபிக்கு போயிடலாம். அடுத்ததாக நம்ம செய்ய போகிறது ஸ்ட்ராபெரி ஜூஸ். இது ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. எப்பவும் போல் நம்ம எடுக்கிற ஸ்ட்ராபெரிஸை நல்லா வாஷ் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணிக்கணும். ஸோ இந்த லீஃப் வந்துட்டு நமக்கு தேவையில்லை, அதனால் அதை ரிமூவ் பண்ணிவிட்டு வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்துட்டு மிக்ஸி ஜாரில் ஆட் பண்ணி இதை வந்துட்டு பீசஸ் போட்டுடலாம். அப்படியே கூட நம்ம மிக்ஸி ஓட்டலாம். ஆனால் பார்த்திங்கன்னா சரியாக அரைப்பட்டு வராது, அதனால தான் நம்ம பீசஸ் போடுறோம். இப்போ அடுத்ததாக நம்ம சேர்க்குறது புதினா. புதினாக்கு அப்புறம் பாதி லெமன் சேர்க்கணும். அடுத்ததாக இந்த ஜூஸுக்கு தேவையான சர்க்கரை, இல்லை நீங்கள் ப்ரௌன் சுகர் கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போது உப்பு, அதுக்கப்புறம் சாட் மசாலா, இல்லை பெப்பர் கூட போட்டுக்கலாம். அடுத்ததாக ஐஸ் க்யூப்ஸ் ஆட் பண்ணிவிட்டு நல்லா தண்ணி ஊற்றி மிக்சியை நல்லா ரன் பண்ணி எடுத்துட்டோன்னா அவ்வளோதாங்க. ரொம்ப ரெஃப்ரெஷிங் ஸ்ட்ராபெரி ஜூஸ் ரொம்ப சூப்பராக டேஸ்ட்டாக யூனிக்காக ரெடி ஆகிடும். கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணணும், ரொம்பவே சூப்பராக இருக்கும். அடுத்ததாக நம்ம மூணாவது ரெசிபி பார்க்க போகிறோம். இது வந்துட்டு ஸ்ட்ராபெரி ஸ்மூதி. இது ரொம்பவே சூப்பராக இருக்குங்க, ஐஸ்கிரீம் போலவே இருக்கும். ஸோ நம்ம வந்துட்டு எடுக்கிற ஸ்ட்ராபெரிஸை வாஷ் பண்ணிவிட்டு பீசஸ் போட்டுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எந்த ஃப்ரூட் எடுத்தாலும் சரி நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தான் பீசஸ் போடணும். அப்போ தான் அதோட முழு சத்துக்கள் நமக்கு கிடைக்கும். இப்போ பாருங்கள், அடுத்ததாக நான் வந்துட்டு ஐஸ்கிரீம் சேர்க்குறேன். நீங்கள் எந்த ஃப்ளேவர் ஐஸ்கிரீம் சேர்த்தாலும் சரி, இன்றைக்கி நான் யூஸ் பண்ணுறது பார்த்தீங்கன்னா cookies and creamy ice cream தான். இது வந்துட்டு ரெண்டு மூணு ஸ்கூப் ஆட் பண்ணதுக்கப்புறம் கூடவே அரை கப்பு பால், அதுக்கப்புறம் ஸ்ட்ராபெரி சிரப் இருந்தால் அதையும் சேர்த்தி நல்லா மிக்சி ஓட்டிட்டோம் அப்படின்னா ரொம்ப சூப்பரான ஸ்ட்ராபெரி ஸ்மூத்தி ரொம்ப சுவையாக ரெடி ஆகிடுங்க. வீட்லேயே இதை நீங்கள் வந்து செஞ்சு கொடுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் ஸ்ட்ராபெரி கூட நீங்கள் வந்துட்டு பழம் கூட ஆட் பண்ணிக்கலாம், அதுவும் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபிஸ் எல்லாம் ட்ரை பண்ணுங்கள். உங்கள் வீட்டில் இருக்கிற குட்டீஸ்க்கு செஞ்சு கொடுங்க, அவங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும், ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். இந்த சம்மருக்கு ஒரு சம்மர் பிளாஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப்.